ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் கலக்கத்திற்கு கவலைப்பட்ட தருணத்திற்கும் இடையாகத்தானே இப்பொழுது இந்த varahi நான் நல்ல நேரத்தோடு உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியின் பக்கத்திலும் நீதியின் நேர்மையின் பக்கத்திலும் என் குழந்தைகள் வந்து கொண்டிருக்கும் போது உனக்கான நல்லதொரு தருணத்தையும் நம்பிக்கையான காரியத்தையும் செய்வதற்காகத்தான் இந்த varahi உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் என் மீது பாரத்தை போட்டு என் குழந்தை இப்பொழுது சமீபத்தில் பிரிந்து போன உறவை பற்றித்தானே உன் மனம் தீராத கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கவலைகளுக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகவே இந்த varahi நேரடியாக பதிலை கொடுக்கும் தருணத்திற்கு இப்பொழுது என் குழந்தைகளை தேடி வந்திருக்கின்றேன். வெற்றி வாகை சூடப் போகின்ற நேரத்தின்படி கட்டிகளில் ஏற ஆரம்பித்து விட்டாய். ஏணியின் கட்டுகளில் ஆரம்பிக்கும் போது அங்கு என்னை ஊற்றி சில பேர் உன்னை எப்படியாவது கீழே கவிழ்த்து விட வேண்டும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சற்று நேரம் கொடுத்து விடாதே. உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உனக்கான பயணத்தை தொடங்கிக் கொள் என்ற ஒன்றையும் நீ அங்கு பெற வேண்டும். இங்கு பெற வேண்டும் என்று பதற்றமாக இருந்து கொண்டு இருப்பதை விட அந்த பதற்றத்தையும் பயத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு உனக்கான நற்புலனை அடைவதற்கான நீ நேரத்தை காலத்தை தொடங்கிக் கொண்டு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி எனக்கு தருவது என் தாய் என் varahi என்னுடன் இருக்க போகும்போது நான் எதை நினைத்தேன் இங்கு வருகை இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையிலும் என் குழந்தை நிலை மாறாத இது போன்ற கடந்து போகத்தான் போகிறது. நீ வெற்றி என்றும் தருணத்தை அடைவதற்காக மிக பெரும் பொக்கிஷத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட போதிலும் உன் மனதிற்கு நெருக்கமான விஷயம் உன்னை வந்து சேரவில்லையோ என்று உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றார். உன் மனம் கலக்கத்திற்கு விடையாகத்தானே இந்த varahi நான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என் குழந்தைகள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் போது நான் எதற்காகவும் இங்கு மனம் வருந்த போவதே இல்லை.
எப்படியாவது இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு வந்தே தீர வேண்டும் என்று தானே நீ யோசிக்கின்றாய். தீராத வினைகளை நினைத்து எல்லாம் உன் மனம் கலங்கிக் கொண்டிருப்பதை விட அந்த வினையை தீர்ப்பதற்குத்தானே இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் தெளிவாகவே உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று தானே உன் மனம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ கலங்கிய விஷயத்திற்கு தீர்வு கொடுப்பதற்குத்தானே இந்த varahi உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியின் பயணத்தை நல்லதொரு தீர்வுக்காக இந்த varahi முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் போது நீ உன்னுடையிலிருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருப்பவன் இந்த தாய் என்பதில் மட்டும் நினைவில் வருவது வரட்டும். நீதியை இந்த வராகியானவள் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் எந்த ஒரு மாற்றத்திலும் சரி, நீ உனக்கு எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காமல் நல்லதொரு மாற்றத்தை தெளிவாக கொள்வதற்கு என்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே இங்கு செயல்படுத்தி கொண்டே உனக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் நான் எப்படி குழந்தையை எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடுவேனா என்று நினைக்க வேண்டாம். உன் மனதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த ஏற்ற இறக்கத்தை நீ எப்படி மனப்பக்குவத்தோடு கையாண்டு கொண்டிருக்கின்றாய் என்பதில் தான் உன் வெற்றி தருணம் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் சந்தோஷத்தின் தருணத்தை பற்றி அலசி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லதொரு தீர்வை மிக பெரும் வெற்றி பயணமாக தருவதற்கு இந்த varahi துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ யாரை பார்த்து எதற்காகவும் மனம் கலங்க வேண்டாம். நடப்பது யாவும் நல்லதாகவே இருக்க போகும்போது உன் வெற்றிக்காக பாடுபடும் தருணத்தை நான் உனக்காகவே கொண்டு வந்திருக்கும் போது நீ எடுத்த காரியம் எடுத்த மாத்திரத்தில்தான் அங்கு மாபெரும் வெற்றி அடையப் போகிறது. நீ நிச்சயமாக நல்லதொரு விஷயத்தை தான் இங்கு செயல்படுத்தப் போகின்றாய். நான் உனக்காக காத்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் உன் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த விஷயமாக இருந்தாலும் எனக்கான தடைகளை எல்லாம் இங்கு கட்டவிழ்த்து விட்டு வெற்றிக்கான பாதையில் நின்று சென்று கொண்டிருக்கின்றாய். அவளின் கரத்தை பற்றி இருக்கும்போது நான் எதற்காக இங்கு மனம் கலங்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் பயணத்தை இப்பொழுது என்னோடு இணைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக உனக்கான பெயர் இங்கு முழுமையாகுமோ இல்லையோ என்றெல்லாம் நீ யோசிக்கின்றாய். யோசிக்காதே. உன் நல்லது உன்னை நல்ல இன்றைக்கு நான் கருத்தில் கொண்டு தான் இனி எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு மிக பெரும் அதிசயத்தையும் வெற்றியையும் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை என்னவென்று அறிந்து கொண்டும் நான் அமைதி காப்பேனா? உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக உன் தாய் varahi உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனதிற்குள் வருத்தப்பட்டும் காயப்பட்டும் கொண்டிருக்காதே. உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க வந்திருக்கும் போது எப்படியாவது என் குழந்தை என்னை கருவேற்றி விடுவாள் என்று உனக்கான வெற்றி செயல் என்னை முழுமையாக நம்பி இருக்கின்றாய் அல்லவா? அப்படி நம்பி இருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் அதிசயத்தையும் தருவதற்காக இந்த varahi நான் உன்னை நோக்கி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு இனி உன் மனப்பதற்றத்தையும் அடைய வேண்டாம். உனக்கு நல்லதொரு வெற்றியை தருவதற்காக இந்த தாய் வந்து கொண்டிருக்கும் போது, உனக்கான பயணத்தை முழுமையாக நான் வந்து கொண்டிருக்கும் போது, நீ நினைக்கின்ற காரியம் நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றி வந்து சேரும், சேராதோ என்று அந்த வெற்றியின் நகர்வை நோக்கி அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ அங்கு வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் காயங்களின் கஷ்டங்களின் தாண்டி செல்வதற்கான பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்குத்தான் இப்போது இந்த வராகியானவள் உன்னை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். உன் மனதின் பதற்றத்தை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நான் இங்கு செய்வதென்று அறியாது திகைத்து கொண்டு இருப்பேனா என்று எண்ண வேண்டாம். உன் தடைகளை தகர்த்தெறியத்தான் உன் வாழ்க்கையின் மிக பெரும் வெற்றி தருணத்தை தருவதற்குத்தான் இந்த வராகியானவள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான மாற்றத்தை நான் தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது நான் எதுவுமே நீ கேட்டதை இல்லை என்று சொன்னதே கிடையாது. நீ நினைத்து பார்த்திராத அதிசயத்தை தருவதற்கு இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனநிலை என்னவென்று நான் அறியாமல் இருப்பேனா? நீ பதற்றத்தின் எல்லை சென்று விட்டாய். இனி வாழவே வழி இல்லையோ, நடக்கவே நடக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது நடப்பது உன் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். சிறு துள்ளி வெள்ளம் பெருந்துள்ளி என்பது போல உன்னை தேடி வருவார். புகழை நீ நிலையாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான பயணத்தை தொடங்கிக் கொண்டே முன்னேற்றத்தின் பாதைக்கு நான் எடுத்துச் செல்லும் போது சில விஷயங்கள் எப்படியாகுமோ என்ற பதற்றம் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த பதற்றத்தை எல்லாம் தாண்டி உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைப்பதற்காக இந்த varahi உன்னோடு வந்து கொண்டிருக்கும் போது நீ நிலையெல்லா சில விஷயங்களை பெறுவதற்கான முன்னோட்டத்தை இப்பொழுது பெறுவதற்கான நேர காலத்தை நெருங்கிவிட்ட நல்ல நேரம் வராதா என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் அதிர்ஷ்டத்தின் வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கும் என் குழந்தை, உன் மன மகிழ்ச்சிக்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகும் நான் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த மாதிரியேயே நீ நினைத்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு உன்னுள்ளேயே இருந்து உனக்கான பயணத்தை தருவதற்காக இந்த உண்மையாகவே நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருத்தவே வேண்டாம். நடக்கப் போகும் விஷயத்திற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது நீ எதற்காக குழந்தையே எதை எதையோ நினைத்து கொண்டு மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? இவ்வளவு தான் நடக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அதையும் தாண்டி உனக்கு நடக்கும் என்ற எண்ணத்தை வைராகியமும் எண்ணமும் தீட்டி மூட்டுவதற்கு இந்த தாயே நான் உனக்குள் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உனக்குள் உனக்கான வெற்றி தந்து பலரும் வியக்கும் வண்ணத்தில் தான் உனக்கு அதிசயத்தை தருவதற்காக இந்த varahi நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ என்ன கேட்டாயோ, யார் உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ, அவரே உன் அருகில் வந்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் உன் உதவிகளை செய்து தருவதற்காகவும் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து மனம் இருந்தால் வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பிக்கும் போது உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. தூக்கத்தை இழந்து மகிழ்ச்சியை இழந்து உன்னையே வருத்தி கொண்டு இருந்த காலங்களில் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ கேட்டதை கேட்டபடியான நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு இந்த varahi நான் வந்து கொண்டிருக்கும் போது இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு அதிசயத்தின் மகிழ்ச்சியும் அள்ளித்தர வந்திருக்கும் போது நீ எதை கேட்டாயோ அதை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ நினைத்தது நிச்சயமாக பலிக்கும் பார். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.